அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். இன்னைக்கு யூஸ்ஃபுல் சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குருவுடைய அதிசார கதியை நாம் பார்க்க போறோம். இந்த அதிசார குரு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குரு பகவான் விருச்சிக ராசியிலிருந்து அதிசார கதியாக தனுசுக்குள் பிரவேசிக்கிறார். அதிசாரம் அப்படின்னா வேகம், சாரம்னா போகிறது அப்படின்னு அர்த்தம். அதிவிரைவு வண்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிவேகமாக போயிட்டு வேகமா வந்துருவார். அப்படியே அந்த குரு பகவான் அதிசாரம் பெறுறார், தனுசுக்குள்ள போறார். அப்புறம் மறுபடியும் வக்ரகதியாக விருச்சிகத்துக்குள்ள வருவார். இந்த வரக்கூடிய அந்த தேதி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பதிமூணு மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இந்த இரண்டு மாத காலமும் குரு பகவான் அதிசார கதியாக தனுசுல இருக்கார். இந்த தனுசுல இருக்கிறது ஒரு சின்ன பெயர்ச்சி தான், அது அது அதிசார பெயர்ச்சி. இந்த அதிசார பெயர்ச்சியினால் ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோல வரக்கூடிய எல்லா விஷயங்களுமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டதே, அதாவது ராசியை அடிப்படையாக கொண்டு சொல்லக்கூடிய பலன்களை உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தும் உங்களுடைய தசா புத்திகளை பொறுத்தும் சில மாறுதல்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறேன். இந்த விருச்சிக ராசிக்கு இந்த அதிசார கதியை பெற்ற குரு பகவானுடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவரைக்கும் விருச்சிக ராசிக்கு ஜென்மஸ்தானத்தில் இருந்து வந்த இந்த குரு பகவான் ஜென்மஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடத்துக்கு அதிசாரம் பெறுகிறார். அதாவது பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இந்த குரு பகவான் ஜென்மஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடமான வாக்கு தனவர குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே இரண்டாம் இடத்தில் விருச்சிக ராசிக்கு சனி பகவான் இருந்துட்டு இருக்கார். இந்த நிலையில வந்து ஜென்மஸ்தானத்தில் குரு இருந்ததுனால ஜென்மத்தில் குரு இருக்கிறப்போ மிக நன்மைகளை நாம் எதிர்பார்க்க முடியாது. குரு நின்ற இடம் பால் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அங்க நன்மை செய்ய மாட்டார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. குரு பகவானுடைய பார்வை எங்க உழுகிறதோ அந்த இடம் தான் ரொம்ப விசேஷமான பலனை பெறும். ஸோ அந்த வகையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு இதுவரைக்கும் தாமதங்கள் ஏற்பட்டிருக்கும். அதான் ஒரு பிரச்சனை. அதாவது ஒன்று செய்ய நினைக்கிறேன், அது இந்த காரியம் நடக்கும், ஆனால் ரொம்ப லேட்டாக நடக்கும். அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு மனம் வருத்தப்பட்டு நடக்குமா நடக்காதா அப்படின்னு ரொம்ப விரக்தியாகி அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நடக்கும். அதனால விருச்சிக ராசிக்கு இந்த ஜென்மஸ்தானத்திலிருந்து குரு விலகி இரண்டாம் இடமான வாக்கு தனவரஸ்தானத்தை பெறுவது ரொம்ப விசேஷம். இந்த அதிசார கதியில் மிக நன்மை பெறக்கூடிய ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு ஞானம், அறிவு, திறமை இதெல்லாம் இருந்தாலும் அந்த திறமைகளை பயன்படுத்த முடியாது தடை ஏற்பட்டிருக்கும். இப்போ அந்த தடைகள் விலங்கும். இந்த இரண்டு மாத காலமும் இந்த தடை விலகி மிக மிக நன்மைகள், உற்சாக அமைப்பு, எடுத்த காரியங்களில் வெற்றி, உயர்வு அவங்களுக்கு இருக்கும். பிரகாசத்தன்மை, முகத்தில் ஒரு தேஜஸ் அவங்களுக்கு நிலவும்.
குருவுடைய பார்வை பலனால் குழந்தை பாக்கியம் இல்லாம யாராவது விருச்சிக ராசிக்காரங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்புகள் ஏற்படும். விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இதுவரை இருந்த ஞாபக மறதிகள், மனக்குழப்பம், தூக்கமின்மை இதெல்லாம் நீங்கி உற்சாகம், வெற்றி கிடைக்கும். விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தான அமைப்பு, தொழில் ஸ்தானங்களில் இருக்கிறவங்களுக்கு தன வரவு ஏற்படும். சேமிக்கக்கூடிய சிந்தனை, புதிதாக ஏதாவது வாங்குவதற்கோ வாகனங்களோ அல்லது புதிதாக இடங்களோ நகைகளோ வீடோ வாங்கக்கூடிய யோக அமைப்புகள் ஏற்படும். விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பதட்டம், மனதில் கோபம், எரிச்சல் இதெல்லாம் நீங்கி, அதே போல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடல் ரீதியாக இருந்து வந்த மந்தத்தன்மை, செரிமான மண்டலங்களில் கோளாறு, தூக்கமின்மை இதெல்லாம் நீங்கி ரொம்ப சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இந்த குரு அதிசாரம் பெறுவது மிகப்பெரிய நன்மையை தரும். குருவுடைய பலம் அவங்களுக்கு இந்த இரண்டு மாத காலமும் இருக்கும். இந்த இரண்டு கா இரண்டு மாத காலமும் மிக மிக நன்மைகள் இந்த விருச்சிக ராசிக்கு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க குரு பகவான் வழிபாடும் செஞ்சுட்டே வந்தா இன்னும் மேலும் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். மன உறுதி, மன வலிமை பெறுவதற்கு குரு பகவான் வழிபாடு செய்யுங்க. மனதை ஒருமைப்படுத்தி குருவை மனதில் நினைத்து தியானிப்பது ரொம்ப விசேஷம். இந்த குரு பெயர்ச்சி, குரு அதிசார கதி ரொம்ப நன்மையை தரும்.